வணக்கம் அண்ணா, எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ?
வணக்கம். ஓ நல்ல சுகம்.
சரி, நான் சுகமாக இருக்கிறேன்.
நீங்கள்?
உண்மையில் நான் இது ஏன் எடுக்க வரணும்னு சொல்லி சொன்னால், கொழும்புல வந்த உடனே சாப்பிட்றது தங்குற இடம்னு சொன்னால் கிட்டத்தட்ட காணி விற்க வேண்டிய ஒரு நிலைமை தான். பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு திருப்பி வந்துருக்கிறோம். முந்திங்க தான் இருந்தது.
ஆ
இருந்தாலும் சாப்பாடுகள் விலைகள் எல்லாம் பயங்கரமாக இருந்தது. பக்கத்தில் ராமகிருஷ்ண மிஷனில் தான் ஒரு ஐயா சொன்னார், இப்படி இதில் ஒரு அன்னை ஒரு யாழ்ப்பாணத்தை அன்னை ஒரு கடை வச்சிருக்கிறான்னு வந்தேன் நான். அப்போ உங்களோட சாப்பாடு வந்து நல்ல வீட்டு சாப்பாடாக இருந்தது. அதோட தோசை நூற்றி அறுபது ரூபா, பூரி நூற்றம்பது ரூபா தந்தீங்க, நன்றி. அதில் தான் இந்த வீடியோவை எடுக்கிறேன். என்னென்னா நிறைய பேர் மிஷன்லேயும் இருக்கணும், நிறைய மக்கள் வந்து வந்து வேலைக்காக போகிறார்கள். நிறைய பேர் யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, ட்ரிங்கோ வேறு வேறு இடங்கள்ல இருந்தெல்லாம் பல பாகங்கள்லேருந்து கொழும்புக்கு வரையினோம். அப்போ சாப்பாடுகளுக்கு வந்து கிடைக்கிது, ஆனால் விலைகள் கூடவா இருக்குது. இங்கே ரிஷியண்ட் அமைப்பு தான் குறைவாக இருக்கிறதா இருந்தால் அவைண்டையும் குறைவு தான் நல்லது. ஆனால் அதை விட நீங்கள் குறைவாக கொடுக்குறீங்க. சரி, இப்போ உங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் முதல்ல.
என்னன்னு சொன்னா, நாங்கள் வந்து எட்னா எட்னால இருந்து வெளிநாட்டு பயணம் மட்டும் வழிக்கிட்டு சரிப்பட்டு வரல. அப்படியே வந்து இங்கே ஒரு டியூட்டர் ஒன்று இருந்தது. டியூட்டரில் ஒர்க் பண்ணி இப்போ டியூட்டரில் ஒர்க் பண்ணும்போது தான் யோசிச்சேன், இப்படி கடை கிடச்சா அதை அந்த பிள்ளைகளுக்கும் யோசனமாக இருக்கும். பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகள் தானே, இப்போ அவங்களோட வச்சுக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது உணவு போட்டு செய்யலாம்ன்ற ஒரு ஐடியாலாம் தொடங்கினாங்க. பரவாயில்ல. இப்போ எல்லாம் பொதுவாகவே ஹோம்மேட் தான், நாங்கள் வீட்லேருந்து தான் செய்கிறது. கூடுதலாக பிள்ளைகளில் பேரண்ட்ஸ் ஒவ்வொரு ஒரு சாப்பாடு செய்வாங்க. அப்படியே அந்த இதில் தான் செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வந்து கலப்படமோ அல்லது வேறு என்ன இருக்கு கோயில் இருக்குது தான், அதுக்காக அந்த கடை வழியை செய்கிற மாதிரி பழைய எண்ணெயில் பழைய சாப்பாடுகளை கொடுக்குற இது இல்லை. பிள்ளைகளும் சாப்பிட எல்லாரும் எங்கட பிள்ளைகளும் சாப்பிட்றது, படிக்கிற பிள்ளைகள் பக்கத்தில் டென் சைட்டும் டியூட்டரு, அப்போ ரெண்டு பிள்ளைகளும் சாப்பிட்றது.
ம் ம்
அப்போ அதால் நாங்கள் வந்து பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைனா அதுக்கு நாங்கள் தான் பொறுப்பேற்கணும். இப்போ அந்த விஷயத்தில் வந்து கொஞ்சம் கவனமாக நடக்கிறது.
ம்
சாப்பாடு வந்து பெரும்பாலும் எல்லாரும் வீடுகள்லாம் இடியப்பம் மதிய சாப்பாடு கூட கொடுத்துனாங்க. இப்போ அந்த அவைகள் செய்கிறார்கள் உடல்நிலை சரியில்லாத அதை நிப்பாட்டி இருக்கு. மற்றபடி அதுவும் இப்போ காலப்போக்கில் சரியாகும். மற்றபடி இதில் இருக்கிற சாப்பாடுகள் எல்லாம் பெரும்பாலும் வீடுகளில் செய்கிற சாப்பாடு தான்.
ம்
இதில் பெரிய பிள்ளைகள்ட்ட இருக்கிற காசுக்கு ஏற்ற மாதிரி தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணலாம்.
ஓகே, எனக்கு ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டால், இது உங்களோட சொந்த கட்டிடமோ? இது வாடகை எவ்வளோ கொடுக்குறீங்களா ஐயா?
இல்லை இல்லை இல்லை, இது வாடகை கட்டு. வாடகை மாதம் ஐம்பதினாயிரம் ரூபா.
ஆ, அட்வான்ஸும் கொடுத்துருப்பீங்க.
ம் அட்வான்ஸ் கொடு எடுக்க எங்களுக்கு தெரிஞ்ச ஆக்கள் வழியாக அட்வான்ஸ்.
ஆ சரி சரி, பரவாயில்ல. பட் இருந்தாலும் மாத வாடகை கொடுக்குறீங்க.
ஆ ஆ
இவ்வளோ வாடகையெல்லாம் கொடுத்து இப்போ அவைக்கே ரெண்டு பூரி செய்கிறதுக்கு எவ்வளோ செலவாகும்?
ஆ
பூரியும் அந்த கிழங்கும் வைக்க.
செய்கிறதுக்குன்னு சொல்லிக்கல அதை பூரியில் வந்து ரெண்டு மூணு விதமாக செய்யலாம்.
ம் ம்
ஆட்டமாவில் செய்யலாம், இப்போ கோதுமை மாலை. இதை வந்து இப்போ ஆட்டமாவில் செய்கிறபடியே அதையும் வந்து பெரிய லாபம். அது எந்த பிள்ளைகளும் தான் சாப்பிட போகுது.
ம் ஆ
அந்த வகையில் அதில் இந்த பெரிய லாபம் வச்சு தாரில்லை. அது ஒரு பெரும்பாலும் கொஞ்சம் செய்யலாம் ஒரு முப்பது நாற்பது ரூபா கிடைக்கும் ஒரு பூரிக்கு. இப்போ எனக்கு தரும்போது நான் ஒரு இருபது ரூபா வச்சு தான் விற்கிறேன். என்ன சொன்னால் இதில் பேனை போட்டு கரண்டை போட்டு தண்ணியை கொடுத்து எல்லாம் பாக்கி ஒரு இருபது ரூபா கூட விற்கிறேன்.
ம் ம் ம்
மற்ற கடையெல்லாம் ஐம்பது ரூபா நூறுரூவா வச்சு விற்கிறாங்க. நான் இருபது ரூபா வச்சு தான் விற்கிறேன்.
ம் ம்
மற்றபடி இதில் என்ன வர்றது எனக்கு வர்றது எனக்கு வரும் தானே.
ஓ
அதுக்காக நான் அடுத்தவன் வயிற்றுல அடிக்கக்கூடாது.
ம் இல்லை, உங்களை மாதிரியான ஆட்கள்கிட்ட தான் என்னை பொறுத்த வரைக்கும் சில ஆன்மீக தலைவர்கள் சாப்பாடு கொடுக்குறதுக்கு பஞ்சு போடுற ஆட்கள் பல குணம் இருக்கு. இப்போ இப்போ ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னால் ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து கோயிலுக்கு வந்தினமோ இல்லையோ போகிற எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்து தான் அனுப்பிடுது ஆஞ்சநேயர்.
ஆ
இதை விட கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணான்னு சொல்லி தெய்வல விஷ்ணு கோயிலில் வந்து பார்த்தீங்களா என்னென்னு சொல்கிறது, அங்கே வந்து சாப்பாடு வந்து கிட்டத்தட்ட புஃபே மாதிரி செட் பண்ணி வச்சுக்கொண்டு ஆக்கள் தங்கிட்டங்களோட போக விரும்பின அளவு வடிவாக சாப்பிட்டு போகிறது மாதிரி வச்சிருக்கணும்.
ஆ
ஆனால் சில இடங்களில் மக்கள்கிட்ட காசுகளை வேண்டி கொண்டு கஞ்சித்தனமாக கொடுக்கணும் கொடுத்தோண்ட பேருக்கு அது கொஞ்சம் மன கஷ்டமாக இருக்குது.
அது அது வந்து ஒரு வியாபாரம் மாதிரி தான் செய்யணும் மொழியா. அது ஒரு வியாபாரம்.
ம்
இப்போ இதில் நாங்கள் சன்னதி எப்படினாலும் வேறு சன்னதி என்று வாங்கிக்கல.
ம்
நீங்கள் நாங்கள் விரும்பின காசு கொடுக்கலாம். மற்றபடி எவர் போனாலும் எப்படி போனாலும் சாப்பாடு கொடுத்து கொண்டே இருப்பாங்க. அப்படி தான் அதுதான் நாங்கள் அது வந்து ஒரு அன்னதானம், அன்னதான கந்தன் தான் அதுக்குரிய.
ம் என்னதான் ஆ
அதே மாதிரி இப்போ நாங்களும் அதுக்காக நான் இதாக செய்கிறேன் என்ற பெருமைக்கு சொல்லல, என்னால் இயன்ற அளவு செய்கிறேன். மற்றபடி
கண்டிப்பாக என்னென்னு சொன்னால் எங்களை பொறுத்த வரைக்கும் மீடியான்றது இன்றைய உலகத்தில் நிறைய நல்ல விஷயங்களை சொல்லத்தான் இருக்குது. ஆனால் இன்றைய மீடியா நல்ல விஷயங்களை சொல்கிறத குறைச்சிட்டுது. அந்த வகையில் இப்போ
எங்களை விட நிறைய இடங்கள்ல இருக்குது. இதை விட குறைஞ்ச விலையில் சாப்பாடு இருக்குது.
இருக்கு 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 ஓ இல்லை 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 நான் இப்போ நான் கிட்டத்தட்ட வந்து இப்போ ஒன் மந்த்துக்கு மேலே ஆகுது.
ஆனால் அங்கே எங்கேன்னு தெரியாமல் இருக்கு.
இப்போ என்னுடைய ஆராய்ச்சியில் இப்போ கடைசியாக இனி இல்லையண்டா குறைவாகவும் இனி இல்லையண்டா குறைவாகவும் சுத்தமாகவும் வயிற்றுல பிரச்சனை இல்லாத உணவும் கூட உணவு தான்.
ஆ அதுதான் முக்கியம். எங்களுக்கு வந்து சுத்தம்.
ஆ
பாடசாலை மாணவர்கள் எந்த பிள்ளையுமே தான் பாடசாலை மாணவர் கூடுதலாக பெரும்பாலும் சாப்பிட்றாங்க. அயலில் இருக்கிற எல்லாரும் சாப்பிட்றாங்க.
ம்
அதனால் நாங்கள் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் கூட.
உண்மை. மற்றது இப்போ உணவுன்றது இன்றைக்கு எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவு தேவை. மரம் செடி கொடியில இருந்து எல்லா உயிரினங்கள் எல்லாத்துக்கும் உணவுன்றது தேவை. ஸோ மனுஷனுக்கும் இப்போ அந்த வகையில் மனுஷனுக்கு உணவு முக்கியம். அந்த உணவில் வயிற்றுல அடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் தெளிவாக நினைக்கிற சந்தோஷம். ஆனால் நிறைய இந்த ஆன்மீகம் வந்து போதிக்கிறவர்களுக்கு விளங்கையில் அவைக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
ஆன்மீகம் என்று சொல்லி அதை நான் ஒரு தப்பான கருத்தாக சொல்ல விரும்பல. ஆன்மீகத்தை அந்த என்ன சொல்லுங்க, அதை ஆன்மீகத்தை படிக்கணும். படிக்காதவனுக்கு அதை பற்றி தெரியாது. ஆன்மீகத்தை படித்து அறிஞ்சவனுக்கு மட்டும்தான்
ம் சமயம் மட்டும் சொல்லி இப்போ மற்ற வரைக்கும் போதனையில கொடுக்கணும். ஆனால் சாப்பாட்டு பாசலில் பார்த்தா காகத்துக்கே காணாமல் இருக்குது. கேட்டால் கொடுத்தாண்ட பேர் கொடுப்பட்ட மாதிரி சில பேர் சொல்லினோம். நான் குறிப்பாக எங்கேன்னு சொல்லல, பொதுவாக
அப்படி அதெல்லாம் அது வந்து முத்திரை ஊற்றி கொண்டு ஒரு கை இந்த கையை கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாது. அப்படிதான் நாங்கள்
இப்போ தமிழ்நாட்டில் அரசியலில் இந்த சாமானை கொடுத்தா அந்த சீல் கொடுத்துவா போல. ஆ சொல்லுங்க.
இந்த கையில் கொடுக்குறது இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னு தான் நம்மளோட இது.
ம் ம் ம்
அதுக்காக நான் ஒரு ரூபா கொடுத்துட்டு நான் எல்லாரும் கொடுக்குறேன்னு சொல்லி வீடியோ எடுத்து இப்போ ஃபோன்லேயோ இதுலையோ சொல்லி போடுறது வந்து அது ஒரு ஆனால் இது
இல்லை, வேலை, அதாவது வேலை செய்கிற ஆட்களுக்கே அந்த சாப்பாட்டை கொடுக்குறது பஞ்சு பண்ணினா வந்து சாப்பிடணுன்ற மாதிரி சொல்லினோம். இப்போ கடமை தான் கடவுள். அவன் அங்கே அந்த வேலை செய்கிறபடியாக தான் தங்களோட நிகழ்வுகள் நல்லா நடக்கிறதுக்கோ இல்லை வேறு யாக்கள் நல்லா நடக்கிறதுக்கோ ஏன் சிந்திக்க தவறினோம். ஆன்மீகம் போதிக்கிறவ கொண்டே தானே கொடுக்கணும். அங்கே வேலை செய்கிற அவன் வந்து சாப்பிடணும்னாச்சா அங்கே வேலை நடக்காதല്ലോ. கடமை தானே கடவுள். இப்போ கடமை தான் கடவுள்னு தெரியாதவர்கள் ஆன்மீகம் போதிக்க தகுதியானவர்களா?
தகுதியற்றவர்கள் தகுதி அப்படியெல்லாம் செய்யலாது.
ம்
என்னண்டு
அப்போ இன்றைக்கு இங்கே ஆன்மீகம் போதிக்கிற, இங்கே இலங்கையில் மட்டுமில்லை உலகத்திலே ஆன்மீகம் போதிக்கிறவர்கள்ட்ட உங்களை மாதிரி ஆக்கள் நீங்கள் மட்டுமில்லை, தமிழ்நாடு ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு அம்மா இட்டலி விற்கிற அம்மா அஞ்சு ரூபா கிட்ட இட்டலி விற்று நிற்கிது. அஞ்சு அஞ்சு இட்டலி அஞ்சு ரூபா. எத்தனையோ பேர் கூட சொன்னா கொடுக்க இல்லை. அப்போ இந்த ஆன்மீக தலைவர்கள்லாம் முதல் நீங்கள் நினைக்கக்கூடாது இவர் என்ன சாப்பாடு ராமன் எடுக்க சாப்பாட்டை கிடைக்கிறான்னு. சாப்பாடு தான் நினைச்சான் இதுக்கு தான், அதுக்காண்டி தான் எல்லாரும் எல்லா பாடும் படிக்கணும்.
வேறு
எல்லாரும் எல்லா பாடும் தான் படிக்கணும்.
அதுதானே மெயின் மனுஷனுக்கு
மூளை தான் மனுஷனுக்கு மெயின். மூளை எப்போ இயங்க, சாப்பாடு ஒழுங்கா போனால் தான் இயங்க. அப்போ ஒரு மனிதனுக்கு முக்கியமானது உணவு, ஆகாரம்.
உணவு.
அந்த ஆகாரத்தில் வயிற்றுல அடிக்கிறவன் ஆன்மீகவாதியா அரசியல்வாதி கூடி அடிக்க மாட்டான். அவன் கூடி நிறைய தான் கொடுப்பான் சாப்பாடு. சரியா? அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். திருப்பி நாங்கள் சொன்ன அந்த ராமகிருஷ்ண மிஷனுக்கு பக்கத்தில் இருக்கிற கடைக்கு, நல்லூர் அண்ணாண்ட கடைக்கு தான் வந்திருக்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நேற்று எடுத்ததை கொஞ்சம் என்னென்னு தெரியல, கட்டாக போச்சு, அதான் திருப்பி ஒரு எடுக்கிறேன்னா என்ன இதுகளை.
ஆ
ஸோ நன்றி. உங்களோட தோசை இப்போ நல்லா இருந்தது. தோசை நூற்றி அறுபது என்ன?
நூற்றி அறுபது.
பூரி எவ்வளவு?
பூரி நூற்றி நாற்பது.
மற்றது இடியப்பம் இரவில் சார்ந்தீங்கள் இல்லை?
இடியப்பம் இரவு இடியப்பம் புட்டு எல்லாம் நூற்றி அறுபது. வீடு எல்லாம் பொதுவாக எல்லாம் வீட்டில் இருந்து செய்கிறாங்க, ஹோம்மேட் தான்.
நூற்றி அறுபது வீட்டு வீட்டு சாப்பாடு. மற்றது இடியப்பத்துக்கு என்ன சாம்பாரும் மூன்றும் இருக்கு என்ன?
சம்பல் சாம்பார் சொரி மூணு மாதிரி
ஓ, நானும் சாப்பிட்டேன். நான் நன்றி. ஒரு சின்ன கடையண்டாலும் வடிவாக நடத்துகிறார் அண்ணன். இங்கே சின்ன சின்ன பிள்ளைகளுக்கு தேவையான மெயினாக இந்த இப்போ அடிக்கிற பிள்ளைகளுக்கு புத்தகங்களும் பிள்ளைகளுக்கான சின்ன சின்ன இதுகள், மற்றது நல்ல லட்டு எண்பது எண்பது ரூபா என்ன?
எண்பது ரூபா.
ஆனால் அருமையான லட்டு நான் சாப்பிட்டேன். ஸோ அடிக்கடி சாப்பிடக்கூடாதுன்னுட்டு ரெண்டு சாப்பிட்டாச்சு, பிறகு சாப்பிடுவோம். மற்ற இங்கே பாருங்கள், இப்போ காலையிலேயே வந்துட்டது எல்லாம். இப்போ காலையில் அங்கே சாப்பிட்டது. தோசை இருக்குது, பூரி இருக்குது. பட்டிஸ் எவ்வளோ அண்ணா?
எழுபது ரூபா.
ஆ, ஃபிஷ் பட்டிஸ் எழுபது. மற்றது மரக்கறி ரோல்,
மரக்கறி ரோல் எண்பது ரூபா.
மற்றது இது பெருசாக இருக்கிறது ஆ சமோசா.
எக் ரோல் நூறுரூவா. சமோசா தொண்ணூறுரூவா. அதுவும் ஃபிஷ்.
சரி சரி, ரைட். எல்லாம் க கவர் பண்ணிட்டு தான் சா மோதம் விற்கிறீங்களோ?
ஓ மோதம் மோதம் எல்லாம் மோதம் யாழ்ப்பாணத்தாங்க. மோதம் வாய்ப்பும் யாழ்ப்பாணத்து ஆட்கள்லாம் இங்கே எங்களுக்கு செய்தா.
ரைட் ரைட் ரைட். ஆ சரி சரி. அப்போ ஹாப்பியாக நீங்கள் செய்கிற மனது திருப்தியாக இருக்கு என்ன?
ஓ திருப்தியாக இருக்குது. குறைஞ்ச லாபம் என்றாலும் திருப்தியாக இருக்கு, செய்யக்கூடிய மாதிரி இருக்குது.
திருப்தியாக, அவ்வளோதான் தேவை. நட்டப்படாமல் குறைஞ்ச லாபத்தோடு செய்கிற அவ்வளோ காணும்.
ஏ நட்டம் இல்லை, எங்களுக்கு நட்டம் இல்லை, சனத்துக்கும் பிரச்சனை இல்லை. என்ன சொன்னால் நாங்கள் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது, அவையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஓ ஓ
அந்த வகையில் எங்களுக்கும் திருப்தி, அவைகளுக்கும் திருப்தி.
மற்றது நியாயமாக நடக்க கடவுளும் வந்து நட்டப்பட விட மாட்டார், அருளை கொடுப்பார் தானே எப்படியோ.
அது சரி,
ஸோ
கடவுளுக்கு மேலே தானே இல்லை.
இதுதான் நான் நக்கிறேன், நான் இதுதான் நான் சொன்ன கடை.
பாரு
பாரவையா? அப்போ சரி, முன்னுக்கும் ஒருக்கா ஒருக்கா போட்டை எடுத்து விடுவோம். அதான் சின்ன பிள்ளைகள் இந்த இதுகளும் இருக்காங்க என்ன ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம்
மற்றது டீ வந்து மிஷின் டீ வந்து மிஷின் எடுத்து சொன்னோம் நீங்கள் இல்லைண்டா உங்களுக்கு போடுற ஆளுக்கு கூட சம்பளம் கொடுக்கொண்ட வழியால். ஆனால் டெய்லி அண்ணன் வந்து அதில் மாத்துறார், சில இடங்களில் மாத்திரை இல்லை மாத்திரை. ஸோ அந்த வகையில் போட்டு தான் வேணும். எவ்வளவு டிஎல்? நூ
இது வந்து பாடசாலை பிள்ளைகள்லாம் கொடுக்குது. இந்த பக்கத்தில் டியூட்டரி பிள்ளைகள் வரபடியாக நாங்கள் தச்சலாக ஏதாவது உணவில் மிஸ் ஆகினா கூட பிள்ளைகள் எங்களோட பிள்ளைகள் மாதிரி தானே அதுகளும் எங்களோட பிள்ளைகளும் மங்காமல் போகிறது, எங்களோட பிள்ளைகளும் சாப்பிட்றது.
ஆ ம்
அதுக்காக கொஞ்சம் நாங்கள் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறோம்.
கவனமாக இருக்கணும். டீ எவ்வளவு?
முடிஞ்ச அளவு டீ நூறுரூவா, நெஸ்கஃபே நூறுரூவா, நெஸ்கி நூறுரூவா.
டீ நூறுரூவா தான். ஆ அப்புறம் என்ன? ஸோ நல்ல விஷயம் இது. அநேகமாக உங்கள்கிட்ட தான் குறை. அதே மாதிரி இந்த சமுந்தினி பேக்கரிலேயும் தொண்ணூறுரூவா நினைக்கிறேன் என்ன டீ.
ஆ அது வந்து இப்போ ஹோல்சேலாக எடுக்கிறபடியாக எங்களுக்கு வந்து தரலேருந்து நாங்கள் ஓரளவுக்கு மேக்ஸிமம் சில இடங்கள்லாம் நூறு நூற்றி ரூபாய் விற்கிறாங்க.
ம் கஷ்டம் கொஞ்சம். ஓ
ஆனால் எங்களுக்கு கட்டுமான ஆ
இல்லை அது ஓகே. இப்போ என்னென்னா இப்போ மற்றதில் நீங்களாக குறைய தானே விற்கிறீங்க.
ஆ
அதனுடைய நான் பிள்ளையா சொல்ல இல்லை, நல்லது அது. ஒரு க முன்னுக்கு எடுத்து விட்றேன்னா மக்களை இதை பாருங்கள்.
ஆ ரைட்.
இதுதான் ராமகிருஷ்ணா ரோட், உங்களுக்கு எல்லாம் தெரியும். ராமகிருஷ்ண மிஷன் இருக்குது, இதில் இன்ஸ்டியூட் இருக்குது. மக்கள் கா வாழை காலை வேலைகளை செய்யணும். இந்த நோபல் அகாடமி இருக்குது. ஸோ இதான் பாதை. இதுக்கு பக்கத்தில் இருக்குதான் இந்த கடை அண்ணாண்ட. அண்ணா இது நம்பர் என்ன?
இது நோபல் அகாடமியோட சம்மந்தப்பட்டதுதான்.
நோபல் அகாடமியோட சேர்ந்ததானே?
ஓ சம்மந்தப்பட்டதான் நோபல் கஃபே, நோபல்.
இப்போ சேம் நம்பர் தானே, அதே நம்பர் தானே இருக்கும்.
ஓ நோபல் கஃபே, நோபல் அகாடமி.
அப்போ இதை ஆ ரைட் ரைட் டியூஷன் சென்டரோட சேர்ந்துன்னு சொல்லியிருக்கேன். அதன்படியால் புது நம்பர் இல்லை. மக்கள் காலையில் வந்திருக்கணும். சரி, வேறு என்ன? நன்றி அண்ணா, நன்றி. பிறகு சந்திப்போம். இதை நாங்கள் தெரிஞ்ச ஊடகங்களுக்கு கொடுத்து விட்றோம், மக்களை தெரியட்டும். அதோட கூட மிஷனில் தங்கி இருக்கிறவர்களுக்கு ஷேர் பண்ணி ஆ வரினா தெரியாதவர்களுக்கு ஷேர் பண்ணி.
பெரும்பாலும் நாங்கள் மிச்ச பேருக்கு தெரியாது.
நன்றியா, வணக்கம்.